பெண்ணிம் கோப்பம்க்தர்கள் ஒவ்வொருவருக்கும்ிழ்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் அன்னைடைய திருத்தல பெருவிழாவானது பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது கொடியேற்றுபவர் மேதகு ஆண்டனி ஜார்ஜ் சென்னை மயிலை பேராயர் அவர்கள் நவ நாட்களிலே ஐந்து மணிக்கும் ஆறரை மணிக்கும் ஒன்பதரை மணிக்கும் பதினொன்றரை மணிக்கும் காலையில் திருப்பலியும் மாலை ஐந்து மணிக்கு சிறப்பு நவநாள் திருப்பலியும் நடைபெறும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம் திருவிழாவானது இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நம்முடைய மேதகு பேராயர் அவர்கள் அவர்கள் மிகவும் சிறப்பான ஒரு ஆடம்பர திருப்பலியை நடத்தவிருக்கிறார்கள் மாலையில் ஒன்பது மணிக்கு தேரும் ஆடம்பர தேரும் இறை ஆசிரியரும் உங்களுக்கு கொடுக்கப்படும் எனவே இறை மக்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன் பின்னாகி அன்றைய ஆசிரியரை பெற்று இந்த ஆண்டு முழுதும் மன மகிழ்ச்சியோடு வாழ உங்களை வாழ்த்துகின்றேன் பக்தர்கள் கோவிலில் நுழைந்ததும் மறுமழையில் நனைவரே தமிழர் மரபில் அழகாய் வான் வாத்தோற்ற திருவழகை கண்டு